ஒவ்வொரு மக்களுடைய அந்த நிலைப்பாடை பார்க்கும் பொழுது இந்த மஹல்லாவின் மூலியமாக இந்த குடும்பத்திற்கு ஏதாவது செய்யணும், நம்ம மூலியமாக அல்லாஹ் செய்ய வைக்கிறதுக்கு தான் இந்த ஃபீல்டு ஒர்க்கில் அல்லாஹ் நம்மளை அனுப்பிச்சிருக்கான் என்ற அந்த சிந்தனை எங்களுக்கு வந்திருக்குது. அந்த ஒரு சேவையை தான் இந்த மஸ்ஜித் சேவைக்குழு நிரப்பிக் கொண்டு வருகின்றது.
ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரங்களாக மனதில் ஏற்பட்ட கவலைகள், மக்கள் உடைய அந்த நிலைப்பாடுகள் இந்த அளவுக்கு இருக்கின்றது என்ற அந்த கவலை தான் என்னோடு வந்தக்கூடிய அத்தனை ஆலிம்களுக்கும் அடிக்கடி சர்க்கார் நாயகம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பல கவலைகள் இருந்தாலும் குறிப்பாக சமூகத்தினுடைய அந்த கவலை என்பது இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மஹல்லானுடைய அந்த ஆலிம் பெருமக்களுக்கு இருக்க வேண்டும் என்று எங்கள் சர்க்கார் நாயகம் அடிக்கடி சொல்லுவாங்க. அது சொல்லும் பொழுதெல்லாம் ஒரு மனதில் ஏற்படக்கூடிய அந்த உணர்வு நாங்கள் மதரசாவில் இருக்கும் பொழுது அது ஏற்பட்டது. ஆனால் அதை நேரில் வந்து பார்க்கும் பொழுதுதான் நம்மளை எந்தெந்த விஷயத்துக்கோ நாம் அழுதிருக்கின்றோம், அல்லாஹ்விடம் துவா கேட்கிறதுக்காக வேண்டி நம் கஷ்டங்களை சொல்லி அழுதிருக்கின்றோம். ஆனால் இந்த மக்களுடைய நிலைப்பாடுகளை ஒவ்வொரு மஹல்லாவுக்கும் சென்று பார்க்கும் பொழுது நம்மளை அறியாமலே நம்மளுடைய உள்ளத்திலிருந்து கவலை ஏற்பட்டு கண்களிலிருந்து கண்ணீர் வந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஈரோடு, திருப்பூர், பெரியகுளம், மதுரை கிட்டத்தட்ட பல ஊர்களுக்கு சென்றிருக்கோம். அதில் குறிப்பாக நாம் பார்த்தது எல்லா மஹல்லாவிலேயும் இந்த மஸ்ஜித் சேவைக்குழு என்பது ஆரம்பிக்கப்பட்டது. நாங்கள் போன எல்லா மஹல்லாவிலையும் எங்களுக்கு கொடுத்தக்கூடிய அந்த கண்ணியம், இந்த மக்கள் சேவைக்காக வேண்டி நம்ம மஹல்லாவுக்கு வந்திருக்காங்க, அந்த மஸ்ஜிதினுடைய இமாமினுடைய அந்த ஒத்துழைப்பு, அந்த மஸ்ஜிதினுடைய அந்த நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்பு, எங்களை கவனித்த விதம் அல்லாஹிற்கு எல்லா புகழும். ஏனென்று சொன்னால் சாதாரண ஒரு மனிதன் வந்து தங்குவதற்கும் மக்களுக்காக வேண்டி இவர்கள் வந்திருக்காங்க என்று ஒரு மஹல்லா ஒத்துழைப்பு கொடுக்கிறது, அந்த இமாம், அந்த நிர்வாகம் உணவு நமக்கு வழங்கக்கூடிய விஷயத்திலும் சரி எந்த ஒரு குறைபாடும் வைக்கலை. அந்த உணவு சாப்பிடும் பொழுதெல்லாம் உண்மையிலே வருத்தப்பட்டு ஒவ்வொரு மஹல்லாலையும் நாங்கள் கணக்கெடுக்கும் பொழுது உணவு விஷயமா தேவைக்கு அதிகமான மக்கள் இருந்தாங்க.
அல்லாஹ்ட்ட அந்த நிமிஷத்தில் துவா கேட்டது என்ன என்று சொன்னால், எங்களுக்கு இந்த அளவுக்கு நீ உணவு ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றாய், ஆனால் இந்த உணவு இல்லாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க என்ற அந்த கவலை என்பது அதை சாப்பிடும் போதெல்லாம் இருந்துச்சு. இப்போ நம்மளால் இந்த மக்களுக்கு நாம் என்ன செய்ய முடியும், அந்த ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த சேவைக்கு வந்தோம். அதிகமான மஹல்லாவுக்கு சென்று குறிப்பிட்ட ஒரு தேவை என்ன இருக்கு என்று சொன்னால், மக்களிடம் பல தேவைகள் இருக்கின்றது. அதில் குறிப்பாக மருத்துவ தேவை என்பது அதிகமான மக்களிடம் கோரிக்கை. என்னென்று சொன்னால், இன்னைக்கு மருத்துவ தேவைக்கு நாம் உதவி செய்யாமல் இருக்க முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், கேன்சர் போன்ற நோய்களுக்கு நாம் ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் ஒவ்வொரு மஹல்லாலையும் ஒவ்வொரு நபர்கள் இருக்கின்றார்கள். மக்களை கணக்கெடுக்க போயிருக்கும் போது ஒவ்வொரு வீட்டில் ஒரு பெண்மணி சொல்றாங்க, அதாவது கணவர் இல்லை, பிள்ளைய மாப்பிள்ளை நல்ல வேலையில் இருக்காருன்னு சொல்லி என்ன செஞ்சோம், நாங்கள் கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கல்யாணம் முடிச்சு சிறிது காலத்திலே தன்னுடைய மனைவியை அடிச்சு துன்புறுத்தக்கூடிய ஒரு அவல நிலை, எதற்கெடுத்தாலும் மனைவியை அடித்து துன்புறுத்தக்கூடிய ஒரு அவல நிலை. அந்த பெண்மணி என்ன செய்வாள்? தன் தாயிடம் சொல்வாள். இதை கேட்டு அந்த தாய்க்கு கண்ணீர் அழுகுறாங்க, அப்படி எங்க முன்னாடி அழுகுறாங்க. இப்போ என் மகன் வந்து அந்த கணவர் விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ மக வீட்டுக்கு வந்திருக்கு. பெற்ற மக வீட்டுக்கு வந்தா நீ கணவன் வீட்டை பார்த்து போன்னு சொல்ல முடியாது. நம்ம 10 மாசம் பெத்தெடுத்த புள்ள நம்மளை தேடி வந்திருக்கு அழுதுட்டு, இப்போ வீட்டில் இருக்கு, எனக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லி வழி தெரியல. மாப்பிள்ளை அடுத்து கேட்டேன்னு சொன்னா இந்த குடும்பத்தில் உங்க கொடுத்தாங்க இப்படி பிரச்சனை ஆயிருச்சு, அது பயந்துட்டு என்ன செய்ய மாட்டாங்க, எங்களுக்கு இது தர மாட்டாங்க, மாப்பிள்ளை அமைய மாட்டேங்குது. ஒவ்வொரு குடும்பத்தினுடைய அந்த நிலையை பார்க்கும்போது அழுகதான் வருகிறது. ஒரு வயசான அம்மா, தன் பேத்தி 6 வயசு பேத்தி, மகன் கூட இருக்காங்க. மனைவி வந்து ஏதோ ஒரு நோயினால இறந்து போயிட்டாங்க. வாடகை வீடு 6500 ரூபா மாதம் வாடகை வீடு. அந்த மகன் வந்து ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் செய்யலை, ஒரு ஜவுளி கடையில் ஒரு நாளைக்கு இவ்வளோ அவ்வளோ சம்பளத்தில் தான் இருக்கிறாரு. இதை பார்த்து அந்த குடும்பத்தில் இருக்காங்க. பேத்திக்கு நல்லது கெட்டது கூட எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் அவங்க போகிறதில்ல. அழுகக்கூடிய சில மாதம் வாடகைக்கு கொடுக்க முடியாமல் அடுத்த மாதம் தரோம் அடுத்த மாதம் தரோம்னு சொல்லி அவங்களுடைய இதுதான் இருக்கிறதுக்கு வீட்டுக்காரவங்க எப்போ காலி பண்ண சொல்லுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த ஒரு நிலைப்பாடு நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது ஒவ்வொரு மக்களுடைய அந்த நிலைப்பாடை பார்க்கும்பொழுது இந்த மஹல்லாவின் மூலியமாக இந்த குடும்பத்திற்கு ஏதாவது செய்யணும், நம்ம மூலியமாக அல்லாஹ் செய்ய வைக்கிறதுக்கு தான் இந்த ஃபீல்டு ஒர்க்கில் அல்லாஹ் நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்கான் என்ற அந்த சிந்தனை எங்களுக்கு வந்திருக்குது. அந்த ஒரு சேவையை தான் இந்த மஸ்ஜித் சேவை குழு நிரப்பிக் கொண்டு வருகின்றது. முழுமையான கூலி. ஏன்னா இது வந்து நம்ம மையமாக எதை வச்சு செய்யணும்னா பள்ளிவாசலை வச்சு ஆரம்பிச்சிருக்கோம். அல்லாஹ் தாலா இது இடையிலே நிறுத்தி விட மாட்டான். கியாமத் நாள் வரைக்கும் இந்த சேவை தொடர்ந்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இதன் மூலியமாக எத்தனை மக்கள் நம்மளுக்கு ஒத்துழைப்பு தந்து மக்களுடைய சேவையை நாம் முழுமையாக செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வத்துடன் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நிரப்பமான கூலியை அல்லாஹ் தாலா தந்தல் புரிவானாக. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.